வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டுமா? அப்ப இஞ்சியை உணவில் அதிகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சோர்வை உணர்கிறீர்களா? அந்த சோர்வை போக்குவதற்கு தினமும் ஏராளமான காஃபியை குடிக்கிறீர்களா? முதலில் சோர்வை போக்க காஃபி குடிப்பதை நிறுத்துங்கள். காஃபியை அதிகமாக குடித்தால் அதில் உள்ள கார்பைன் பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் மருத்துவ குணம் அதிகம் நிறைந்த இஞ்சியை உண்ணும் உணவில் அதிகம் சேர்த்தால் சோர்வு ஏற்படுவதை தடுக்கலாம். மேலும் இஞ்சி உணவிற்கு நல்ல மணத்தையும் தரும். இப்போது இஞ்சி எப்படி சோர்வை போக்கி நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் செயல்பட உதவுகிறது என்று பார்க்கலாம். உடலினுள் உள்ள காயங்கள். இஞ்சியில் உள்ள ஜிங்ஜெரால் என்னும் கலவை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருள். இது நாள்பட்ட சோர்வை ஏற்படுத்தும் பிரச்சனைகளான இதய நோய் அல்லது புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கும். பாக்டீரியா தொற்றுக்களை குறைக்கும். உடலில் சோர்வு ஏற்படுவதற்கு தொற்றுகளும் ஒரு காரணம். இந்த தொற்றுகளை தடுக்க இஞ்சி பெரிதும் உதவியாக இருக்கும். குறிப்பாக இஞ்சி சிறந்த நேச்சுரல் ஆன்டிபயாட்டிக் என்பதால் பாக்டீரியாக்களால் ஏற்பட்ட தொற்றுகளை எதிர்த்து போராடும். எனவே உடலினுள் உள்ள தொற்றுக்களை அழிக்க வாரம் 2 முதல் 3 முறையாவது இஞ்சியை சாறு எடுத்து தேன் கலந்து குடித்து வாருங்கள். வைரஸ் தொற்றுகள் நீங்கும். குளிர் அல்லது மழைக்காலத்தில் காய்ச்சல், சளி, இருமல் போன்றவற்றால் மிகுந்த அவஸ்தைக்கு உள்ளாவோம். இவைகள் ஒருமுறை உடலை தாக்கினால் உடலில் உள்ள ஆற்றல் முழுமையாக போய்விடும். மேலும் சாதாரண நிலைக்கு திரும்ப ஒரு வாரம் ஆகும். ஆனால் இப்பிரச்சனைகள் இருக்கும் போது ஆன்டிவைரல் தன்மை அதிகம் நிறைந்த இஞ்சி சாற்றினை குடித்து வந்தால் சளி இருமலுக்கு காரணமான வைரஸ்கள் அழிக்கப்பட்டு விரைவில் உடல் குணமாவதோடு சுறுசுறுப்புடனும் இருக்கும்.
TV.com.
இரத்த சர்க்கரை அளவு சீராக்கப்படும். உடலில் மிகுந்த சோர்வை உணர்வதற்கு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளும் காரணம். இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க வேண்டுமெனில் இஞ்சியை சாறு எடுத்து குடியுங்கள். இதனால் இரத்த சர்க்கரையின் ஏற்றத்தாழ்வுகள் சரி செய்யப்பட்டு அதனால் சோர்வும் நீங்கும். மாதவிடாய் வலி. மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு வலியுடன் மிகுந்த சோர்வும் இருக்கும். இதனை இஞ்சியில் உள்ள குர்குமின் சரி செய்யும். மேலும் ஆய்வுகளில் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இஞ்சியை 1 கிராம் அளவில் எடுத்து வந்தால் இந்த பிரச்சனைகள் நீங்குவதாக தெரிய வந்துள்ளது. மனநிலை புத்துணர்ச்சி அடையும். இஞ்சி உடல் அலுப்பை போக்க மட்டுமன்றி மனநிலையை புத்துணர்ச்சியுடனும் வைத்துக் கொள்ளவும் உதவும். எனவே உங்களுக்கு மனநிலை சரியில்லை என்றால் இஞ்சி சாற்றில் தேன் கலந்து குடித்து வாருங்கள். இதனால் மனநிலை மேம்பட்டு சுறுசுறுப்போடு இருப்பதை உணர்வீர்கள்.
நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். இஞ்சியில் ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் தன்மை இருப்பதோடு இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமைப்படுத்தும் சிறந்த பொருளும் கூட. இதன் மூலம் இஞ்சியை கொண்டு எப்பேற்பட்ட நோய்களையும் எதிர்த்து போராட முடியும். மேலும் இஞ்சியில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இதனால் முதுமை தோற்றமும் தள்ளி போடப்படும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.